திருச்சிற்றம்பலம். ஹர நம பார்வதி பதையே. ஹர ஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி. திருக்கைலாய பரம்பரை திருவாவடுதுறை குருமகா சந்நிதானம் திருவடி தாமரைகள் போற்றி போற்றி. அரசவனத்து அறநிலையம் 10வது குருமகா சந்நிதானம் ஸ்ரீ வேலப்ப தேசிகருடைய வரலாறு. 9வது குருமகா சந்நிதானமாக இருந்த ஸ்ரீ ராமலிங்க தேசிகர் சிவ பரிபூரணம் ஆனவுடனே சின்னப்பட்டத்தில் எழுந்தருளியிருந்த ஸ்ரீ வேலப்ப தேசிகர் ஞான பீடத்து எழுந்தருளி தம்மை அடைந்த பக்குவர்களுக்கு சிவஞானோபதேசமும் சிவஞானபோதம் முதலிய சாத்திரோபதேசமும் செய்து கொண்டு வந்தார். பின்பு தமது அடியவர்களுள் சிறந்து விளங்குகின்ற வேலப்ப தம்பிரான் என்னும் பெயருள்ள ஒருவருக்கு நிர்வாண தீக்கையும் ஞானோபதேசமும் செய்து அருளுகின்றார். சில காலம் சென்று அவருக்கு ஆச்சாரியாபிஷேகம் செய்து வேலப்ப தேசிகர் என்னும் தீட்சா நாமமும் கொடுத்து அவரை சின்ன பட்டத்திலே அமைத்து சுசீந்திரத்திலுள்ள தமது மடாலயத்திலே வழக்கம் போல இருக்கச் செய்து அங்கு உள்ள சீடர்களுக்கு அனுக்கிரகமும் சிவஞானோபதேசமும் செய்து வருமாறு கட்டளையிட்டு அருளுகின்றார். ஒரு காலத்தில் வேலப்ப தேசிகர் இருவர் இருந்தமையின் 10வது குருமகா சந்நிதானமாகிய இவர் முன் வேலப்ப தேசிகர் என்றும் அவர் பின் வேலப்ப தேசிகர் என்றும் வழங்கப்பட்டு வருகின்றார்கள். சின்னப்பட்டத்திலே இருந்த பேரூர் ஸ்ரீ வேலப்ப தேசிகர் சுசீந்திரத்திலே வீற்றிருந்து தமது ஞானாசிரியரினுடைய கட்டளையின்படி தம்மை அடுத்து வரும் பக்குவ மாணாக்கர்களுக்கு அனுகிரகம் செய்து வந்தார். அப்பொழுது பஞ்சாக்கர பகருடை என்கின்ற ஒரு ஞான நூலினை இயற்றி அருளினார். தமிழ் மக்கள் உய்யும் வண்ணம் இந்த ஆதீனத்து உபய சந்நிதானங்களும் தம்பிரான் சுவாமிகளும் அடியவர் கூட்டங்களும் அடிக்கடி தமிழ்நாட்டிலே திருத்தல யாத்திரை செய்து அங்கங்கே இருக்கின்ற அன்பர்களுக்கு அனுகிரகம் செய்து சிவபக்தி, குருபக்தி, அடியார் பக்தி முதலியன குன்றாமல் தமிழ் மொழியையும் சித்தாந்த சைவ சமயத்தையும் வளர்த்து வந்தார்கள். சில சமயங்களில் அற்புத செயல்களையெல்லாம் செய்தார்கள். மக்களை வசமாக்கி ஆதீனத்துக்கு அடிமையாக்கி அன்பு வளரச் செய்தார்கள். பலருக்கு நோய்களை போக்கியும் உபகாரமும் செய்து அவர்களால் மனம் உவந்து கொடுக்கப்பட்ட பொருள்களை தம் ஆதீனத்திலே சேர்த்தும் வந்தார்கள். தம்பிரான்களில் பலர் வித்வான்களாகவும் மந்திர சக்தி பெற்றவர்களாகவும் மருத்துவ முறையிலே தேர்ந்தவர்களாகவும் இருந்து ஆதீனத்துக்கு பல்லாற்றானும் நன்மையையும் நன்கு மதிப்பும் உண்டாகுமாறும் செய்து வந்தார்கள். எனவே அரசரும் அரச செல்வமுடைய பிரபுக்களும் தமிழ்மொழி வடமொழி வல்ல பெரும் புலவர்களும் பொதுமக்களும் அடிக்கடி வந்து ஞான தேசிகரை தரிசித்து அளவளாவி இருந்து மகிழ்ந்து செல்வார்கள். ஆதீனத்தின் புகழ் தமிழ்நாடு முழுவதும் பரவத் தொடங்கியது.
சின்னப்பட்டத்தில் இருந்த பேரூர் வேலப்ப தேசிகர் தமது ஞானாசிரியரிடத்து பிரியா விடைபெற்று சிவத்தல யாத்திரை செய்து கொண்டு பேரூரை வந்து அடைந்து அங்கு சில காலம் வசித்து வந்தார். இங்ஙனம் சிவதரிசனம் செய்து கொண்டும் தம்மை அடுத்த பக்குவர்களுக்கு அனுகிரகம் செய்து கொண்டும் இருந்த காலத்திலே பேரூரிலே வேலப்ப தேசிகர் ஓர் ஆனி மாதத்து பரணி நட்சத்திரத்திலே சிவ பரிபூரணமுற்றனர். பின்பு சின்னப்பட்டத்தில் இருந்த பேரூர் வேலப்ப தேசிகர் சிவ பரிபூரணமுற்றமை அறிந்து ஞான தேசிகர் தமது அடியவர்களாகிய தம்பிரான் சுவாமிகள் பலரினுள் சிறந்து விளங்கும் மற்றொரு வேலப்ப தம்பிரார் என்பவருக்கு ஏற்கனவே ஆச்சாரிய அபிஷேகம் எல்லாம் செய்து வைத்திருந்தார் அல்லவா, அவர் வேலப்ப தேசிகர் என்னும் திருநாமத்தை சாத்தி கொண்டே பட்டத்தில் எழுந்து அருளினார்கள். இவர் அப்படி எழுந்து அருளிய போது திருத்தல யாத்திரை செய்யும் திருவுள்ளம் கொண்டு பல தலங்களை தரிசித்து கொண்டு சங்கரநாராயணர் கோயிலை அடைந்து அங்கே சில நாட்கள் தங்கி அருளியிருந்தார்கள். அக்காலத்து பலருக்கும் குட்டம் முதலிய நோய்களை தீர்த்து அருளியதுமன்றி தம்முடைய மகிமைகளை அறிந்து வந்து வணங்கி குறையிறந்த செவ்வல் குறுநில மன்னராகிய சிவஞான பூலித்தேவர் என்பவருக்கு குன்ம நோயையும் போக்கி அருளினார்கள். இவ்வாறு பலருக்கும் அனுக்கிரகம் செய்து கொண்டு சிவஞான பூரணராய் எழுந்தருளியிருந்த ஸ்ரீ முன் வேலப்ப தேசிகர் மூர்த்திகள் அந்த திருப்பதியிலேயே ஓர் புரட்டாசி மாதத்திலே மூல நட்சத்திரத்திலே சிவ பரிபூரணம் எய்து அருளினார்கள். திருச்சிற்றம்பலம். இவருடைய காலத்தில் மாதவ சிவஞான சுவாமிகள் வாழ்ந்து வந்தார். அவருடைய வாழ்க்கை வரலாற்றினை நாம் தனியாக அடுத்த பதிவில் சிந்திப்போம். திருச்சிற்றம்பலம்.